iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணை நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா சித்த வைத்தியர் கனகராஜையா இருக்காரு. நம்முடைய கையில் பார்த்தீங்கன்னாக்கா கீழா நெல்லி கொடுத்துருக்காரு. ரொம்ப அற்புதமாக இருக்கு பாருங்க. இதுதான் கீழாய் நெல், கீழ்வாய் நெல்லின்னு சொல்லுவாங்க, கீழா நெல்லின்னு சொல்லுவாங்க. இது எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்க கல்லீரலுக்கு மிக சிறந்த மருந்துன்னு சொல்கிறாங்க. அதில் எந்த வகையான மாற்றமும் கிடையாது. இது சித்தர்கள் முதற்கொண்டு நம்ம முன்னோர்கள் வரை இன்றளவும் கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இந்த கீழநெல்லி. இது பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையிலும் இது நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த கீழநெல்லியிலிருந்து மக்களுக்கு தேவையான மருத்துவ தகவல்கள் என்ன ஐயா சொல்ல போகிறாருன்னு கேட்போம். ஐயா, இந்த கீழநெல்லியிலிருந்து மக்களுக்கு தேவையான மருத்துவ குறிப்பு என்ன ஐயா சொல்ல போகிறீங்க?
நிச்சயமாக சொல்லுவோம். அதாவது வந்து இந்த கீழாநெல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஈரல் பலகாரி, ஈரலை வலிமைப்படுத்தக்கூடியது, ஈரலில் உள்ள டாக்ஸினை வெளியே தள்ளக்கூடியது.
ம் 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 ம்
இது கூட பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அடிஷ்னலாக இன்னும் 2 மூலிகை சேர்த்தலாம். மஞ்சள் கரிசலாங்கண்ணி, தும்பை, இதை ரெண்டையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
ம் ம்
மூணும் சம அளவுக்கு சேர்த்து அரைச்சி கொடுத்தோம் அப்படின்னா எப்படிப்பட்ட நாள்பட்ட காமாலை அதில் பாதிக்கப்பட்ட நபராக இருந்தாலும் இந்த கூட்டுக்கலவையை சேர்த்து அவங்க சாப்பிடும்போது அந்த நோய் பாதிப்பிலிருந்து விடுபடுவாங்க, ரத்தம் சுத்தியாகும்.
ம் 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 ம்
அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா தைல வர்க்கத்தில் நிறைய இருக்குது.
ம்
ஆனால் எல்லாமே மூட்டு வலிக்கு அல்லது வேறு ஏதாவது சுளுக்கு, ரத்தக்கட்டு அப்படி தான் இருக்குது. உடல் வலிக்கான தைலம் அப்படின்னா இந்த கீழ்காய் நெல்லி, இந்த கீழா நெல்லிக்கு நிகர் எதுவுமே கிடையாது.
ம் ஓ சூப்பர். ஆ
ரொம்ப சாதாரணமாக வெறும் நல்லெண்ணெயில் மட்டுமே இந்த எண்ணெய் கீழா நெல்லியை அரைச்சி அந்த சாறை தான் கலக்கணும், செடியை போடக்கூடாது. அரைச்சி 1 லிட்டருக்கு ஒரு கால்படி சாறு, அந்த சாறை கலந்து அது மாதிரி நாம் காய்ச்சி உடல் வலி இருக்கிறவங்க அல்லது கடினமாக உடல் உழைப்பு இருக்கிறவங்க, சிலர் மூட்டை தூக்குற தொழிலாளிங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கடுமையான உடல் வலி இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இதை தேய்ச்சி விடலாம். அல்லது வாரத்துக்கு ஒரு முறை இந்த ஜிம்முக்கு போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா தசை நார்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல இழுத்து பிடிச்சிக்கும், அல்லது உள்ளுக்குள்ளே தசை நார்கள் காயமாகும், கிழியும். அப்படி இருக்கிறவங்களாம் இந்த கீழாநெல்லி தைலத்தை வந்து தடவி ஊற வச்சு சுடுதண்ணியில் குளித்தாங்கன்னா அதிலிருந்து ஈஸியாக விடுபட்டு வெளியே வரலாம். ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த கீழ்காய் நெல்லி, கீழாநெல்லி. இதை பற்றி நீங்களும் 2 வார்த்தை சொல்லலாம்.
கண்டிப்பாங்க ஐயா. நேரில் இந்த கீழாநெல்லியை பார்த்தீங்கன்னா எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா, மஞ்சக்காமலை வந்தவங்க, லிவர் சம்மந்தமான பிரச்சனை இருக்கவங்க இதை சமூலமாக அதனுடைய வேர், தண்டு, இலை, காயோட சேர்த்து சமூலமாக எடுத்து நல்லா அரைச்சி மோரில் கலந்து காலை வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரணும். ஒரு 3 நாள் தொடர்ந்து குடிக்கணும். அந்த 3 நாளும் உப்பு இல்லாத பத்திய சாப்பாடு தான், வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது. உப்பு இல்லாத கஞ்சி மட்டும் தான் குடிக்கணும், தண்ணி குடிக்கணும், அவ்வளோதான். வேறு எதுவுமே வரக்கூடாது. நிறைய தண்ணிகள் குடிச்சு இந்த 3 நாள் அவங்க பத்தியம் இருக்கும்போது அந்த 3 நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா கல்லீரல் சார்ந்த பிரச்சனை மேக்ஸிமம் சரியாயிடும்.
இதை தொடர்ந்து அடிக்கடி எடுக்காதீங்க, இது ரொம்ப குளிர்ச்சி, ஜன்னி வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி இந்த வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனை உள்ள லேடிஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் மோரில் ஒரு 3 நாள் தொடர்ந்து எடுக்கும்போது எப்படிப்பட்ட வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் அது எத்தனை வருஷமாக இருந்தாலும் சரியாயிடும். அதிகமாக இருக்கிறவங்க ஒரு 7 நாள் எடுக்கலாம். இதோட சாப்பிடும்போது இதுக்கு வேற என்ன நன்மைகள் வரும் அப்படின்னு சொன்னால், நெஞ்சு சளின்னு சொல்லுவாங்களா, சளி சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும், குடல் புண்ணுகள் ஆறும், பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டுகள் சரியாகும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் பார்த்தீங்கன்னா இந்த கீழநல்லி என்று சொல்லப்படுகிற கீழ்வாய் நல்லி. இதை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே பயன்படுத்திட்டு வராங்க. அதே மாதிரி ஐயா சொன்ன மாதிரி வலி சார்ந்த பிரச்சனைகளுக்கு இதில் ஆயில் காய்ச்சி பார்த்தீங்கன்னா நம்ம தேய்க்கலாம். இதெல்லாம் கிடைக்காதவங்க நாட்டு மருந்துகளில் பார்த்தீங்கன்னாக்க கீழநெல்லி பவுடர் கிடைக்குது, இல்லை கீழநெல்லி பார்த்தீங்கன்னாக்கா அதில் டானிக் கிடைக்குது. இல்லைன்னா இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயில், கீழநெல்லி ஆயில் காய்ச்சி வச்சுக்கலாம். ஐயா சொன்ன மாதிரி காய்ச்சி தினமும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு கல்லீரல் சார்ந்த பிரச்சனை, குடல் சார்ந்த பிரச்சனை, வயிற்று புண்கள், அதே மாதிரி உடல் உஷ்ணமாயிருக்கிறது, பித்தப்பை அதிகமாக உஷ்ணமாயிருச்சு, பித்தம் தலைக்கேறிச்சு, வாமிட் எடுத்தால் பித்த பித்தமாக வருது அப்படின்றவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த உடல் சூடு அதிகமாக இருக்குன்றவங்களுக்கு எல்லாமே சுத்தமாகவே உடல் சூடு இல்லாமல் உடலை அற்புதமாய் தேற்றி உடலை பலப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான கண்டென்ட் உள்ள ஒரு பொருள் தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கீழநெல்லி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கீழநெல்லியில் அயன் அதிகமாக இருக்குது. அயன் அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்லீரலை வந்து சீக்கிரமாகவே பலப்படுத்தும். கல்லீரலில் இருக்கிற அந்த கழிவுகள் வெளியேறிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட அற்புதமான தகவல் கொடுத்த ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. பார்த்துருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.